Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம முசுமுசுக்க கீரையை வச்சு தான் தோசை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சளி அப்படி கேட்கும். மொசு மொசுக்க வந்து நம்ம வயிற்றுல இருக்க ஒரு கெட்ட கழிவுகள்லாம் நீர் கட்டி இதெல்லாம் கரைச்சி விட்ரும். கையை அந்த பக்கமாக போட்டு இழு. இந்த உன் கைக்கு நேராகவே க இலை வச்சிருக்கல, அதுக்கு நேராகவே உள்ளே போகுது பாரு. கொல்லை.
கீரை இப்போ நம்ம பறிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். வேலியில் படர்ந்து கிடக்கு. இந்த இலை பாருங்கள், மொசு மொசுன்னு தெரியுதா? அப்புறம் பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த லைட்டாக ஒரு மாதிரி அந்த குச்சி குச்சியாக தெரியுது பாருங்கள், கா முள் முள்ளாக. இது வந்து குத்தாது, ஆனால் மொசு மொசுன்னு இருக்குமே தவிர குத்தாது. இது வந்து நம்ம வெண்டைக்காய் கரும்புலலாம் இருக்கும். செங்கரும்புலலாம் பார்த்திங்கன்னா அந்த நுனி பகுதியில் அந்த சொனை இருக்கும். எங்கள் தாத்தா அவெல்லாம் கூட சொல்லுவாங்க, கரும்பு தோட்டத்துக்குள்ளே போகாத, வெறும் சொனையாக இருக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இது சொனை மாதிரி இருக்கும், ஆனால் அரிக்காது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ இந்த இலைகளை நம்ம ஆஞ்சிக்கிறோம். ஆஞ்சு நம்ம எப்படி செய் தோசை செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தம்பியே, இன்னைக்கு உங்களுக்கு வந்து முசுமுசுக்க கீரை இருக்குல்ல, அதில் வந்து நான் தோசை செய்ய போகிறேன்ப்பா.
என்னங்கவா? ஆ. ஆ.
நான் செஞ்சு தரேன்ப்பா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறீங்களா?
ம். ஆ.
நான் வந்து அங்கே அது வந்து மொசு மொசுக்க கீரை வந்து வேலியில் படர்ந்து கிடந்துச்சு.
ஆ.
அது எந்த ஒரு இயற்கை உரங்கிற எதுவும் போடாமல் இயற்கையாக விளையக்கூடியது தான்.
சரிங்கவா.
அதனால பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ.
இப்போ அதில் தோசை செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன், உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ம்.
இப்போ முசுமுசுக்கு கீரை பாருங்கள், இது வந்து இயற்கையாக நம்மளுக்கு விளையக்கூடியது தான். பாருங்கள், இந்த மரமரப்பு எப்படி இருக்குது பாருங்கள், சவுண்டு எப்படி கேட்குது பார்த்தீங்களா? இந்த இலை வந்து பாருங்கள் எவ்வளோ இதாக இந்த பக்கம் வலுவலுன்னு இருக்கும், இந்த பக்கம் வந்து மொசு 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 மொசுன்னே இருக்கும். நம்ம வெண்டைக்காய் செடியில் இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த மொசு மொசுப்பு பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள், நல்லா அந்த சவுண்டு மர மரன்னு கேட்குது பார்த்தீங்களா? அதனால் இந்த இலை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சாப்பிட்றதுக்கு நிறைய மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து இயற்கையாக எந்த ஒரு உரமாக உரமாக போட்டு விளையக்கூடியதில் காடு கரைகளில் வேலி பக்கம் கிடக்கும், நல்லா படர்ந்து கிடக்கும். நம்ம பறிச்சுட்டு வந்துட வேண்டியதுதான். இதில் வந்து இலை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம இதை நல்லா அலசிக்கிறணும். அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிருவோம். அந்த இப்போ ஒரு மாதிரி மொசு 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 மொசுன்னு இருக்கும் இந்த இலையே வந்து, அதுக்கு பேர் தான் முசு முசுக்கைங்கிறது. நல்லா பசியை தூண்டும். அதுக்காக தான் இந்த கீரையில் வந்து நம்ம தோசை செய்வோம் அப்படின்ட்டு நான் பறிச்சுட்டு வந்து இப்போ தோசை செய்ய போகிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன்.
இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இப்போ அந்த கீரையோட முசுமுசுக்கை கீரையோட ஒரு மூணு பூண்டு பல், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி துண்டு, இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சிக்கிறோம். இப்போ மூடியை போட்டுக்கிடுவோம். போட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பக்குவமாக அரைச்சிக்கிறணும். பாருங்கள், இது மாதிரி அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கிறோம். தோசை மாவு வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சது தான். பாருங்கள், நம்ம தோசை மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கிறதுலையே நம்ம இப்போ இந்த முசுமுசுக்கை கீரையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து இப்போ கலந்துப்போம். இப்போ நம்ம மாவை வந்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கலர் பாருங்கள், அவ்வளோ ஒரு மருத்துவ கொண்ட குணம் கொண்ட கீரை தான் இந்த முசுமுசுக்கை. ஏன்னா பசியை நல்லா தூண்டும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த முசுமுசுக்கை கீரையில். நம்ம தோசை சுட்டு சாம்பாரோ சட்னியோ வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சுட சுட அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் முசுமுசுக்கை கீரை கிடச்சா விட்டுறாதீங்க. எங்கே முசுமுசுக்கை கிடந்தாலும் சரி, டவுன்லலாம் வந்து காசு கொடுத்து நம்ம வாங்கணும். ஆனால் நம்மளுக்கு வந்து கிராம பக்கத்தில் வந்து சும்மாவே நம்ம வேலியில் காட்டு பகுதிகள்லேயே இயற்கையாக இது விளையக்கூடியது. ரொம்ப ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். தோசைக்கல்லை போட்டுருவோம். கல் சூடாகட்டும். தோசைக்கல் சூடானது எப்படி பார்க்கணுன்னா பாருங்கள், இப்போ நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து தோசையை ஊற்ற வேண்டியது. இப்போ கல் காஞ்சிருச்சு, நம்ம தோசை ஊற்றுவோம். முசு முசுக்கை தோசை நம்மளுக்கு.
வேகட்டும். இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் இந்த ரவுண்டில் விட்டுக்கிறோம். தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிடச்சா விட்டுறாதீங்க. முசு முசுக்க கீரை கிடச்சா விட்டுறாதீங்க. இப்போ நல்லா செவந்து வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம திருப்பி போட்டாச்சு, வேகட்டும்.
எத்தனை லைட் எரியுது பாருங்க. எவ்வளோ கரெக்ட்.
இப்போ தோசை ரெடி ஆயிருச்சு. முசு முசுக்க தோசை ரெடி.
ஓடுதா இது? இன்னும் ஓடிக்கிட்டே இருக்குதா?
இப்போ நான் ஒரு ரெண்டு தோசை சுட்டுக்கிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம் எல்லோரும். முசு முசுக்க தோசை அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசை ரெடி ஆயிருச்சு, வாங்க சாப்பிடுவோம். நான் வந்து முசு முசுக்க கீரை தோசைக்கு வந்து சாம்பார் வச்சுருக்கேன். பொட்டுக்கடல தேங்காய் போட்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முசு முசுக்கு கீரையில் நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த தோசை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு தோசை தான். சாம்பார் சட்னி வச்சு நல்லா சுட சுட சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்க தொந்தரவுகள்லாம் குறையும். ரெண்டாவது இதில் நிறைய எண்ணிலடங்கா மருத்துவம் இருக்குது. இந்த இலையை பார்க்கும்போது தான் அப்படி இருக்கும், ஆனால் சுவையை பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் சு நல்லா சுவைச்சு சாப்பிட்றேன் பாருங்கள். நீங்களும் இது மாதிரி கிடச்சா செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.